பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹுவின் அருளால் நாம் எல்லாம் ரபியுல் அவ்வல் மாதத்தில் நமது உயிருக்கு உயிரான, உயிரிலும் மேலான நம்முடைய தலைவர் கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதத்திலே நாம் வீற்றிருக்கிறோம். சங்கை குறித்தானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் பிறந்து இந்த மாதத்தோடு சரியாக ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் ஆகிவிட்ட இந்த சூழ்நிலையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி இந்த மாதத்தில் மட்டுமல்ல, வருடம் முழுவதும் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். நாம் எல்லாம் அவர்களை நினைவு கூற கடமைப்பட்டுள்ளோம். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லுகிறான், வரஃபஅனா லக திக்ரக். நபியே, உங்களுடைய அந்தஸ்தை, உங்களுடைய கண்ணியத்தை, உங்களுடைய புகழை நாம் உயர்த்தி இருக்கிறோம். நம்ம அவங்கள பத்தி எவ்வளவு புகழ்ந்து பாடினாலும் பேசினாலும் அதை கொண்டு அவர்களுடைய புகழில், அவர்களது கண்ணியத்தில் எல்லளவு குறைவும் ஏற்பட போவதில்லை, எல்லளவு கூடுதலும் ஏற்பட போவதில்லை. என்ன அல்லாஹ்வே சொல்லிட்டா, வரஃபஅனா, நபியே நாம் உங்களை உயர்த்தி இருக்கிறோம். சங்கையானவர்களே, அப்படிப்பட்ட உலகத்திற்கு உதயமாக தோன்றியவர்கள் தான் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உலகத்தில் எத்தனையோ தலைவர்கள் வந்திருக்கிறார்கள். வந்த எத்தனையோ தலைவர்கள் மக்களுக்கு நிறைய உபதேசங்களை செய்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய வாழ்நாளில் அதை என்றைக்குமே செய்தது கிடையாது. ஆனால் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி அல்ல. தான் எதையெல்லாம் சொல்லி சொல்லி காட்டினார்களோ, தான் எதையெல்லாம் கற்றுக் கொடுத்தார்களோ அதை மற்றவர்களுக்கு மட்டும் அவர்கள் கற்றுக் கொடுக்கவில்லை, முதலில் தான் அதை செய்து காட்டினார்கள். உலகத்தில் தான் சொன்னதை செயல் ரீதியாக செய்து காட்டிய ஒரு தலைவர் இந்த உலகத்தில் தோன்றினார்கள் என்று சொன்னால், நபி அவர்களின் பிறப்புக்கு முன்பும் சரி, இன்றைக்கும் சரி, நபி அவர்களை தவிர வேறு எந்த ஒரு தலைவரும் இந்த உலகத்தில் அவர்களை போன்று இருந்தது கிடையாது. சில பேர் சொல்லுவாங்க, சொல்றதோடு தான் இருக்கும், யாரும் செய்து காட்டியதில்லை. சங்கையானவர்களே, அது மட்டுமல்ல, இந்த உலகத்தில் தோன்றிய தலைவர்களில் மிக பெரும் சாதனையாளர் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் செய்து காட்டிய மாற்றங்கள், அவர்கள் தன்னோடு இருந்த அந்த தோழர்களை மாற்றிய விதங்கள் இதுவரை உலகில் யாராலும் செய்துவிட முடியாத உன்னத மாற்றங்களாக இருந்து கொண்டிருக்கிறது.
உதாரணத்திற்கு சில விஷயங்களை சொல்கிறேன். அந்த ஐயாமுல் ஜாஹிலியா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்பு உண்டான அந்த மக்கள் வாழ்ந்த அந்த காலத்தை ஐயாமுல் ஜாஹிலியா என்று சொல்லப்படும். அறியாமை காலம், மௌட்டிக காலம். என்ன காரணம்? அன்றிருந்த அந்த அரபு குலத்து மக்கள் உருவத்தில் மனிதர்களாக இருந்தார்கள். அவர்களது செயல்கள் எல்லாம் மிருகங்களுக்கு ஒப்பாக இருந்தது. அவ்வளவு காட்டுமிராண்டித்தனமான மக்கள். அவர்களுக்குள் இப்படி ஒரு வளமை இருந்தது. பெண் குழந்தை பிறந்தால் அதை வெறுப்பாக கருதினார்கள். என்ன காரணம்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக ஆனதற்கு பிறகு அல்லாஹ் ஒருவன் தான் வணங்க தகுதியானவன், மற்ற எதற்கும் வணங்குவதற்குண்டான தகுதி இல்லை. வஹ்தஹு, அவன் தனித்தவன், லா ஷரீக லஹு, அவனுக்கு எந்த ஒரு இணையும் இல்லை என்ற அந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை, ஏகத்துவ கொள்கையை அந்த மக்களிடத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்வைத்த போது அவர்கள் அல்லாஹுவை மறுத்தது மட்டுமல்ல, அல்லாஹுவையே கடுமையாக விமர்சித்தார்கள். நபி அவர்கள் சொன்ன விஷயமே என்ன? சூரத்துல் இஹ்லாஸில் அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லாஹ் எப்படிப்பட்டவன்? குல் ஹுவல்லாஹு அஹத், அவன் ஒருவன் தான், அவனுக்கு ஈடு இணை யாரும் இல்லை. அல்லாஹு சமத், அவன் தேவையற்றவன், அவனுக்கு உணவுடைய தேவை இல்லை. மனிதனை போன்று தாகம் ஏற்படாது, மனிதனை போன்று இல்லற தேவைகள் அவனுக்கு எந்த தேவையும் கிடையாது என்பதை அல்லாஹ் அந்த சூறாவில் சொல்லுகிறான். லம் யலித் வலம் யூலத், அவனுக்கு எந்த குழந்தையும் இல்லை, அவனுக்கு எந்த பெற்றோர்களும் இல்லை. அவன் யாரையும் பெற்று எடுக்கல, அவனை பெற்றெடுத்தவர்களும் யாரும் இல்லை. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு எந்த ஒரு இணையும் இல்லை என்ற அந்த விஷயத்தை அந்த மக்களுக்கு முன்பாக அவர்கள் சொன்ன போது அந்த மக்கள் இப்படி சில கற்பனைகளை சொன்னார்கள். இல்லை இல்லை, அல்லாஹ்வுக்கு பெண் குழந்தை இருக்குது. இப்படி அவர்கள் சொல்லியதன் காரணம்தான் பெண் குழந்தைகள் தங்களது வாழ்விலேயே அதை வெறுப்பாக கருதினார்கள். வரலாறுகளில் பதிவு செய்யப்படுகிறது, ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பாக வருகிறார். வந்து சொல்லுகிறார், அல்லாஹ்வின் தூதரே, நான் இன்று ஒரு முஸ்லிம். நான் இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்பாக எனது சூழ்நிலை என்ன தெரியுமா? எனக்கும் ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அன்னைக்கு எல்லாருமே யாராவது ஒரு வீட்டுல பெண் குழந்தை பிறந்தது அப்படிங்கிற செய்தியை கேட்டாலே கோபத்தினால் கேவலத்தினால் அவர்கள் முகம் கருத்து போய்விடும். அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றான், வ இதா புஷ்ஷிர அஹதுஹும் பில் உன்சா, அவர்களில் யாராவது ஒருவருக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கிறது என்று சுப செய்தி சொல்லப்பட்டால் லல்ல வஜ்ஹுஹு முஸ்வத்தன், அவர்களது முகம் கருத்து விடும். வகுவ கதீம், அவர்கள் அதை கேவலமாக கருதினார்கள். அதே ஆண் குழந்தை பிறந்திருக்குதுன்னு சொன்னா அதை சந்தோஷமா நினைப்பாங்களாம். இப்படி இருந்த ஒரு சமூகம். அப்ப அவரு நபியிடத்துல சொல்றாரு, எனக்கும் ஒரு பெண் குழந்தை பிறந்துருச்சு, ஆனா இதை வெளியே சொன்னா கேவலம், இதை என்ன செய்யறதுன்னு தெரியல. அது மட்டுமல்ல, அந்த பெண் குழந்தை எவ்வளவு எனக்கு பிரியமானதாக இருந்தது என்றால், கானத் மஸ்ரூரத்தும் பிதுஆயி, நான் அழைத்தால் மகிழ்ச்சியோடு என்னிடம் வரக்கூடியதாக இருந்தது. பொதுவாகவே பெண் குழந்தைகள் எல்லாமே அம்மாவை விட, தாயை விட தந்தையின் மீதுதான் அதிகம் பிரியம் கொள்ளக்கூடிய ஒரு வளமை இன்றைக்கு மட்டுமல்ல அன்றைக்கும் கூட அப்படித்தான் இருந்தது. அந்த பெண் குழந்தை இவர் மேல அதிகமான பாசம். ஆனால் அது வளர வளர இவர் பயப்படுகிறார். என்ன மறைச்சு மறைச்சு வளர்த்துறார், வெளியே யாருக்காவது தெரிஞ்சதுன்னா அது ஒரு கேவலம், அது ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது, ஒரு தவறான விஷயமாக கருதினார்கள். இது வளர வளர இவருக்கு பயமாயிருச்சு. இவர் சொன்னார், ஒரு நாள் நான் எனது மனைவியிடம் சொன்னேன், பக்கத்து ஊர்ல எனது சொந்தக்காரங்கெல்லாம் இருக்கிறாங்க, நானும் போறேன், அப்படியே குழந்தையும் நான் கூட்டிட்டு வரேன், அதை நான் கூட்டிட்டு போறேன், இந்த குழந்தை என்ன செய், குளிக்க வச்சு அலங்காரம் பண்ணி வைன்னு சொல்லிட்டு நான் வெளியே போயிட்டேன். ஆனால் உண்மை அப்படி அல்ல. எனது மனைவியும் குழந்தை என்ன செஞ்சுட்டாங்க, குளிக்க வச்சு நல்ல ஆடைகளை அணிவித்து அலங்காரம் செய்து அந்த அம்மா சொல்லித்தான் அனுப்புறாங்க, நீங்க எப்படி இந்த குழந்தையை கூட்டிட்டு போறீங்களோ அதே போல என்ன செய்யணும், பத்திரமா கொண்டு வரணும். ஏன்னா அவங்களுக்கு தெரியும், பெண் குழந்தை என்றாலே இவர்கள் வெறுப்பார்கள். இவரெல்லாம் சொல்லிட்டார், நான் பத்திரமா கூட்டிட்டு வர்றேன். ஆனால் குழந்தையை அழைத்துக் கொண்டு செல்லுகிறார். பாலைவனம் ஒரு குழியை தோண்டுகிறார். பாலைவனத்துல குழி தோன்றது ஈஸி, நம்ம கையிலேயே மண் எடுத்தோம்னா குழியாயிரும். அந்த குழந்தையை அந்த குழிக்குள் இறக்குகிறார். அந்த குழந்தை விளையாட்டு குழந்தை, அதுக்கு தெரியுமா தங்களை இப்ப மண்ணை போட்டு மூட போறாங்கன்னு தெரியல. குழியில இறக்கிட்டார். இறக்கிட்டு மண்ணை போடுகிறார். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குழந்தையினுடைய உடல் மூடப்பட்டு கொண்டே இருக்கிறது. உயிரோடு மண்ணை போட்டு புதைக்கிறார். அவர் அந்த இந்த சம்பவத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல சொல்லிட்டே வர்றாரு. சொல்லிட்டு சொன்னாரு, அல்லாஹ்வின் தூதரே, அப்படி நான் மண்ணை போட்டு உயிரோட கொன்ன போதும் கூட அந்த குழந்தை கடைசியாக சொன்ன வார்த்தை இதுதான், யா அபத்தா யா அபத்தா, அத்தாவே அத்தாவே என்றுதான் சொன்னது. அந்த கூக்குரலும் கூட எனது உள்ளத்தை கரைக்கவில்லை. கடினமானவனாக நான் உயிரோடு அந்த குழந்தையை புதைத்து விட்டேன் என்று சொல்லுவார். அதை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுதுருவாங்க, தேம்பி தேம்பி அழுவார்கள்.
அருகில் இருந்த சகாபாக்கள்லாம் சொல்லுவாங்க, நண்பரே, எதுக்கு இப்ப உங்க கதையெல்லாம் இங்க சொல்லி நபி அவங்களை ஏன் இப்படி சோகப்படுத்துறீங்க, நபி அவங்களை ஏன் கஷ்டப்படுத்துறீங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், விடுங்க, அவருடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒரு சங்கடத்தை, ஒரு கவலையான ஒரு விஷயத்தை என்னிடம் பகிர்கிறார், அவரை வந்து கடிந்து கொள்ளாதீர்கள், விட்டு விடுங்கள். அதற்கு பிறகு நபி அவங்க சொல்றாங்க, அல்லாஹ் தஆலா எனக்கு இந்த வசனத்தை இறக்கி இருக்கிறான். இதழ் மௌஊதத்து சுஇலத், உயிரோடு புதைக்கப்பட்ட அந்த பெண் குழந்தைகளிடத்தில் நாளை மறுமை நாளில் அல்லாஹ் தஆலா கேட்பார், நீங்கள் என்ன குற்றம் செய்ததால் உங்களை புதைக்கப்பட்டது, யாரெல்லாம் அந்த தவறை செய்தார்களோ அவர்களிடம் அல்லாஹ் கேள்வி கேட்பான் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு சொன்னாங்க நபி அவங்க, தோழரே, இனிமேல் உங்களது செயல்களை அழகாக ஆக்கிக் கொள்ளுங்கள். சங்கையானவர்களை, சொல்ல வந்த விஷயம், நபி அவர்கள் இந்த உலகத்தில் வந்தபோது அந்த மக்களினுடைய நிலைமை பெண் குழந்தை என்று சொன்னால் உயிரோடு புதைக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்பதான் நபி அவங்க சொன்னாங்க, லா தக்ரஹுல் பனாத், எனது தோழர்களே பெண் குழந்தைகளை வெறுக்காதீர்கள். ஆனா அபுல் பனாத், என்னை பாருங்கள், நானும் பெண் குழந்தைகளை பெற்ற தந்தையாக இருக்கிறேன். நபி அவர்களுக்கு நாலு பெண் குழந்தைகள். அது மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதருக்கு முதலில் பிறக்கக்கூடிய குழந்தை பெண் குழந்தையாக இருந்தால் அல் பின்து பரக்கா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒருவருக்கு பெண் குழந்தை பிறப்பது அது பரக்கத்துக்கு காரணமாக இருக்கிறது. அதனாலதான் ஒரு வீட்டுல எத்தனை பெண் குழந்தைகள் இருக்கிறார்களோ அவ்வளவு அல்லாஹ் தஆலா அந்த வீட்டில் பரக்கத்தை தருகிறான். ஒரு பெண்மணி ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுக்கிறார் என்று சொன்னால் மலக்குமார்கள் வருகிறார்கள், வந்து சொல்லுகிறார்கள், அல்லாஹ் தஆலா இந்த குழந்தையின் காரணமாக உன்னுடைய பாவத்தை மன்னிப்பானாக, உனக்கு அவனது அருளை தருவானாக என்று துஆ செய்கிறார்கள் என்று பெண் குழந்தையின் மேன்மையை அந்த தோழர்களுக்கு சொல்லுகிறார்கள். சொன்னதோடு மட்டுமல்ல, உலகத்தில் வந்த எந்த தலைவரும் சொல்லாத ஒரு வார்த்தையை நபி அவர்கள் சொன்னார்கள், அல் ஜன்னத்து தஹ்த அக்தாமில் உம்மஹா, உங்களது தாய்மார்களின் காலடியில் தான் உங்களது சொர்க்கம் இருக்கிறது. ஒரு கணவனை பார்த்து நபி அவர்கள் சொன்னார்கள், ஹைருக்கும், உங்களில் சிறந்தவர் யார் தெரியுமா? அவரை பத்தி ஊரே சொல்லுது, அவர் நல்லவருங்க, வல்லவர், அவர் அப்படி இப்படி. அது இல்ல சர்டிபிகேட். ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லிஹி, உங்களில் சிறந்தவர் உங்களது மனைவியிடத்தில் எவர் சிறந்தவரோ அவர்தான் சிறந்தவர் என்று சொன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வ அன ஹைருன் லி அஹ்லி, நான் எனது மனைவிமார்களிடத்தில் சிறந்தவனாக இருக்கிறேன். சங்கையானவர்களே, நபி அவர்கள் கூறிய இந்த வார்த்தைகள், இந்த போதனைகள் அந்த சஹாபாக்களை எப்படி மாற்றியது? பெண் குழந்தை என்று சொன்னாலே உயிரோடு புதைத்தார்கள். திஹியத்துல் கல்பி ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சஹாபி வர்றார்.
யாரும் சொன்னா இவர் ஒரு செல்வந்தர், அழகான உருவம் கொண்டவர். அதனாலதான் வரலாறுகளில் எழுதப்படுது, எப்பொழுதெல்லாம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனித உருவத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க வருவார்களோ அப்பொழுதெல்லாம் இந்த திஹியத்துல் கல்பியினுடைய தோற்றத்துல தான் வருவாங்களாம். அவ்வளவு அழகானவர். அவர் சொல்றாரு, நானும் கூட இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்னால் எனது கையால் எழுபது பெண் குழந்தைகளை உயிரோடு புதைத்துள்ளேன். இப்படி இருந்த ஒரு சமூகம் நபி அவர்கள் கூறிய இந்த வார்த்தைகள் வரலாறுல பதிவு செய்யப்படுது. ஹிஜ்ரி ஏழாம் ஆண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹுதைபியா உடன்படிக்கை நடந்த அடுத்த ஆண்டு உம்ரா செய்யறதுக்காக ஹிஜ்ரி ஆறுல வர்றாங்க. மக்கத்து காஃபியர்கள் அவர்களை தடுத்து திரும்ப மதீனாவுக்கே அனுப்புகிறார்கள். ஹிஜ்ரி ஏழில் அந்த உம்ராவுக்காக வந்தார்களே, அந்த உம்ராவை கலா செய்வதற்காக வருகிறார்கள். அப்ப அந்த மக்கத்து குறைஷி தலைவர்கள் சொன்னாங்க, உங்களுக்கு மூணு நாள் தான் காலக்கெடு, மூணு நாளுக்குள்ள என்ன செஞ்சிருந்தோம், மக்காவுல உம்ரா செஞ்சுட்டு உடனே மூணு நாள் கழிச்சு நீங்க மக்காவை காலி செஞ்சிருந்தோம். அந்த உம்ராவை நிறைவேற்றுகிறார்கள். மக்காவிலிருந்து மதீனாவுக்கு சஹாபாக்கள் புறப்படுகிறார்கள். ஒரு பெண் குழந்தையினுடைய சப்தம் வருகிறது, யா அம்மி யா அம்மி, எனது சிறிய தந்தையே எனது சிறிய தந்தையே. யார் அந்த குழந்தை? ஹஸரத் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் குழந்தை. இவர் உஹது யுத்தத்துல ஷஹீத் ஆயிட்டார். அவருக்கு பிறந்த பெண் குழந்தை நபி அவர்களை தேடி வருகிறது. இந்த குழந்தை யாராருக்கெல்லாம், இந்த குழந்தைக்கு சச்சா யாராருன்னா அலி ரலியல்லாஹு அன்ஹு, ஜாஃபர் ரலியல்லாஹு எல்லாமே சொந்தக்காரர். இந்த குழந்தையை பார்த்தவுடன் ஹஸரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஃபாத்திமா, இந்த பெண் குழந்தையை நம்ம வளர்த்துக்கலாம், ஏன்னா அவங்களுக்கு பெண் குழந்தை இல்லை. ஹஸரத் ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார், இந்த பெண் குழந்தையை நாம் வளர்த்துக் கொள்ளலாம். ஹஸரத் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், இந்த பெண் குழந்தையை நாம் வளர்த்துக் கொள்ளலாம். மூணு பேர் போட்டி போடுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த பெண் குழந்தையை வளர்க்கிற பொறுப்பை ஜாஃபர் எடுத்துக் கொள்ளட்டும். காரணம், ஜாஃபருடைய மனைவி இந்த குழந்தைக்கு சிறிய தாயாக இருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் ஹாலத்து பி மன்சிலத்தில் உம், ஒரு சிறிய தாயாரும் ஒரு மனிதருக்கு தாயினுடைய அந்தஸ்தில் உள்ளவர். எனவே ஜாஃபர் அந்த பொறுப்பை எடுத்துக் கொள்ளட்டும். சங்கையானவர்களை, சொல்ல வந்த நோக்கம், இஸ்லாத்துக்கு முன் பெண் குழந்தை பெண் குழந்தை பிறந்தாலே அதை இழிவாக கருதிய அந்த மக்கள் நபியின் போதனைகள், நபியின் வார்த்தைகள், நபியினுடைய அந்த விஷயங்கள் அவர்களை எப்படி மாற்றியது. இப்ப பெண் குழந்தையை பெற்று அதை வளர்க்கறதுக்கு என்ன செஞ்சாங்கன்னா, அவங்களுக்கு பிறந்தது இல்லை, வேற ஒரு நபருக்கு பிறந்த குழந்தை, ஆனால் அதை வளர்ப்பதற்கு சகாபாக்கள் போட்டி போடக்கூடியவர்களாக மாறினார்கள். இன்னைக்கு நம்ம இன்னைக்கு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபையில் அதெல்லாம் இல்லை. ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பாக கூட இருந்தது. கள்ளிப்பால் கொடுத்து பெண் குழந்தை என்று சொன்னால் சிசுவிலேயே கொள்கிற விஷயம் நம்முடைய தமிழ்நாட்டிலும் கூட இருந்தது. பெண் குழந்தைனா செலவு, ஒரு ஸ்கேன் சென்டர்ல எழுதப்பட்டிருந்த வாசகம், இன்னைக்கு நீங்க பெண் குழந்தைன்னு ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டீங்கன்னா அதுக்கு செலவு வெறும் ரெண்டாயிரம் தான். அது வளர்ந்து வந்துருச்சுன்னா உங்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் செலவு வரும். இது ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு ஸ்கேன் சென்டரில் எழுதப்பட்ட வார்த்தை. இன்னைக்கே அப்படின்னு சொன்னா ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு அந்த மக்களினுடைய நிலை எப்படி இருந்தது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் போதனைகள் அந்த மனிதர்களினுடைய குணத்தை அப்படியே மாற்றியது. இன்னைக்கும் பாருங்க, சமுதாயத்துல மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா மது. அது படுத்துற பாடு எத்தனை குடும்பங்கள் இன்னைக்கு நல்லா சம்பாதிப்பாருங்க, ஆனா சாயந்தரம் வரும்போதே என்ன ஆயிரும், மிதந்துட்டு தாங்க வருவாரு. காசும் போய் நிம்மதியும் போய் அங்க சண்டைகள் தான் ஏராளம். அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு வருவதற்கு முன்பு அந்த அரபுகளின் நிலையும் அப்படித்தான். எந்த அளவு அவர்களுக்கும் மதுவுக்கும் தொடர்பு இருந்தது. எந்த வீட்டில் மிகவும் பழமையான மது பாட்டில்கள் இருக்கிறதோ அந்த குடும்பம் தான் பெரிய குடும்பம் சொல்லி நினைப்பாங்களாம். பெரிய பெரிய பீப்பாய்களில் மதுவை தயார் செய்து பூமியில் புதைத்து வைத்து விடுவார்கள். எவ்வளவு பழைய மது ஒரு வீட்டில் இருக்கிறதோ அதை கொண்டுதான் அந்த வீட்டுக்கு மரியாதை. அவ்வளவு மதுவோடு நெருங்கி இருந்த மக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் இந்த உலகத்தில் மது அருந்துவாரோ நாளை மறுமையில் போதை இல்லாமல் அல்லாஹ் தரக்கூடிய சொர்க்கத்தின் மதுவை அவர் அருந்த முடியாது என்று சொன்னார்கள். மது அருந்துவது ஹராம். எதுவெல்லாம் போதை தருகிறதோ அதுவெல்லாம் ஹராம், தடுக்கப்பட்டது என்று நபி அவர்கள் கூறிய அந்த போதனைகள் எப்படியானது? அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ் தஆலா குர்ஆனுடைய வசனத்தில் இறங்க இறக்கினான், இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாம். மது அருந்துவது, சீட்டாடுவது, குறிபார்ப்பது இதுவெல்லாம் இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்டது என்று அந்த வசனம் எப்போது இறங்கியதோ நாங்கள் பார்த்தோம், மதீனாவில் மதுவுடைய ஆறு ஓடியது. அதுக்கு ரொம்ப அடித்த அடிமைகளாக இருந்தார்கள். எப்பொழுது அல்லாஹ் இதை தடுத்து விட்டான், நபி அவர்கள் இதை தடுத்து விட்டார்கள் என்று வார்த்தைகள் வெளியானதோ என்னாச்சுன்னு சொன்னா மதுவை கொண்டு வந்து குப்பையில் போடக்கூடியவர்களாக ஆனார்கள். ஆனா இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம் எவ்வளவு இது. ஹசரத் திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய ஆட்சியில சொல்லப்படுது. இன்னைக்கு பாட புத்தகத்துல அவரை பத்தி எவ்வளவு தவறா எழுதுறாங்க. கோயில இடிச்சாரு, அதை பண்ணாரு, ஆனா எல்லாமே பொய் தான். அவர் அவர் அதிகமாக மைசூரில் இருந்தவர்.
அவர் இருந்த அந்த ஸ்ரீரங்கப்பட்டினம் அந்த ஊர்ல இன்னைக்கும் நம்ம பார்க்கலாம், நூற்றுக்கணக்கான கோயில்கள் இருக்கிறது. ஆனா பள்ளிவாசல் பார்த்தா ஒண்ணு ரெண்டு தான் இருக்கும். அவர் கட்டாயப்படுத்தி மதம் மாற்றம் செய்தார் என்று சொன்னால் அவர் இருந்த அந்த ஊர்ல இன்னைக்கு எது அதிகமா இருக்கணும்? ஆனா அப்படியெல்லாம் ஒண்ணுமே நடக்கல. தனது ஆட்சியில் அதிகமான காசு பணத்தை அங்க இந்துக்கள் அதிகமாக இருந்ததால் கோவில் பராமரிப்புகளுக்குத்தான் தன்னுடைய இந்த பைத்துல் மால் காசையில செலவு பண்ணாராமா. அவர்தான் திப்பு சுல்தான். இன்னும் சொல்ல போனா சுதந்திர போராட்டத்துக்கு அச்சாணியாக திகழ்ந்தவரே திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி. அவர் பெரிய ஆலிம். வரலாறுகள் எழுதப்படுது. அவருடைய ஆட்சியில மது விலக்கு கொண்டு வந்தாராமா. அப்ப நிதி மந்திரி வந்து சொல்றாரு, அரசர் அவர்களே, நீங்க மாட்டுக்கு மது விலக்கு கொண்டு வந்துட்டீங்க, அதை கொண்டுதான் மிகப்பெரிய வருமானம், அன்னைக்கும் அதுலதான் இன்னைக்கும் அதுலதான். இப்ப அதனால என்னாச்சுன்னு நிதி நெருக்கடி ஏற்படுகிறது, என்ன செய்யலாம்? திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர் ஒரு ஆலிம், அன்றைக்கே சொன்னாராம், இது மது என்பது வெறும் இது மதம் சார்ந்த பிரச்சனை மட்டுமல்ல, இஸ்லாம் இதை ஹராம்ங்குது, தடுக்குது, அதனால மட்டும் நான் இந்த மது விலக்கு கொண்டு வரல. காரணம், இந்த மதுவை கொண்டு மக்களுக்கும் கேடு இருக்கிறது, மனிதர்களுடைய ஆரோக்கியத்தையும் நிம்மதியையும் கெடுக்கக்கூடியதாக இருக்குது. அப்படி கெடுத்துதான் எனக்கு வருமானம் வரணும்னு சொன்னா அந்த வருமானமே நமக்கு தேவையில்லை என்று மது விலக்கை அமலுக்கு கொண்டு வந்தவர் தான் திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. காரணம், நபியர் அவர்கள் கற்றுக் கொடுத்த அந்த போதனை இங்கும் வேலை செய்திருக்கிறது. எனவே சங்கையானவர்களே, உலகத்தில் வந்த எந்த தலைவரும் இது போன்ற விஷயங்களை செய்தது கிடையாது. ஆனால் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி அல்ல, அன்றைக்கே செய்து காட்டினார்கள். இன்னைக்கும் நம்ம பார்க்கிறோம், வெளி மற்ற தமிழ்நாடு அல்லாத மற்ற மாநிலங்கள்ல பாருங்க, எத்தனை பிரச்சனை சாதியால் மதத்தால். ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக ஒரு பத்திரிகை செய்தி, புதுக்கோட்டையில ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் ஒரு குடிநீர் இருக்கக்கூடிய கிணறு, அந்த கிணற்றில் மலத்தை கலக்கி இருக்கிறார்கள். அதுக்கு சொல்ற காரணம் என்ன தெரியுமா? அந்த கிணற்றிலிருந்து குடிநீரை பயன்படுத்தக்கூடிய மக்கள் தாழ்ந்த ஜாதியை சார்ந்த பட்டியலின மக்கள், எனவேதான் மதுவை கலக்கி இருக்கிறோம். எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு விஷயம். ஆனால் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வேதனைகளை ஒழித்தார்கள். வரலாறுகள் எழுதப்படுது, ஜாஹிர் இப்னுல் ஹராம் அல் அஷ்ஜஇ என்கிற ஒரு கிராமவாசி கிராமத்திலிருந்து வருவார். அவர் யாருன்னா, அவர் ஒரு அடிமை. அன்றைக்கு அடிமை என்ற ஒரு வர்க்கத்தினர் இருந்தனர். அவங்க என்ன தாழ்த்தப்பட்டவர்கள். இவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்காக அந்த கிராமத்தில் ஏதோ கிடைச்ச சில அன்பளிப்புகளையும் எடுத்து வந்திருப்பார். அன்னைக்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களோட வீட்டுக்கு வருவார், கதவை தட்டுவார்.
அன்னை அவர்கள் கேட்பார்கள், யார் வந்திருக்கிறது? நான் தான் ஜாஹிர் இப்னுல் ஹராம், இந்த கிராமத்திலிருந்து வர்றேன், நபி அவங்களை பார்க்கறக்காக வந்திருக்கிறேன், சில அன்பளிப்புகளையும் கொண்டு வந்திருக்கிறேன். அன்னை அவர்கள் சொன்னாங்க, நபி இல்லை, வெளியே போயிருக்கிறாங்க, நீங்க அந்த அன்பளிப்பை வச்சுட்டு போங்க, நான் எடுத்துக்கிறேன். அன்னை அவர்கள் எல்லாம் விசாரிச்சுட்டாங்க. அவர் அன்பளிப்பை வச்சுட்டு அவரு நான் கடை வீதிக்கு போறேன்ட்டு போயிருவார். ஏன்னா அவர் கிராமத்திலிருந்து வந்தவர். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறிது நேரம் கழித்து வீட்டுக்கு வருவார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்னு கதவை தட்டிட்டு சலாம் சொல்லுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அன்னை ஆயிஷா சொல்லுவார்கள், அல்லாஹ்வின் தூதரே, கொஞ்ச நேரத்துக்கு முன்னால்தான் உங்களை பார்க்கறதுக்காக ஜாகிர் இப்னுல் ஹராம்னு ஒரு மனிதர் வந்தார். அவர் ஒரு கிராமவாசி என்பதால் அவருடைய விலாசத்தை எல்லாம் சொல்றார். இதை கேட்ட மாத்திரம்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது காலணியை கூட கலட்ட மாட்டார்கள், திரும்ப கடை வீதிக்கு செல்லுவார்கள். அந்த ஜாகிர் இப்னுல் ஹராமை தேடி போவாங்க. அவர் கடை வீதியில் ஒரு ஓரத்தில் நின்று கொண்டிருப்பார். பின்னால் இருந்து கொண்டு அவரை போய் கண்ணை பொத்துவாங்களாமா. கண்ணை பொத்திட்டு சொல்லுவாங்க சத்தம் போட்டு, மை யஷ்தரி ஹாதல் அப்த், இந்த அடிமையை விலை கொடுத்து வாங்குபவர் யார் இருக்கிறீர்கள்? அந்த ஜாகிர் இப்னு ஹராம் நபி அவர்களுடைய சப்தத்தை வைத்து தெரிந்து கொள்ளுவார். சொல்லுவாராம், அல்லாஹ்வின் தூதரே, நானே ஒரு அடிமை, என்னை யார் விலை கொடுத்து வாங்குவாங்க? சங்கையானவர்களே, அன்றைய தேதியில் அவர் ஒரு தாழ்த்தப்பட்டவர், அவர் ஒரு அடிமை வம்சம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்தஸ்து என்ன? அவரை ஒரு நாலு செவுத்துக்குள்ள வச்சு நபி அவங்க இப்படி பண்ணல. கடை தெரு, எல்லோரும் வந்து போகிற ஒரு இடத்தில் எல்லோருக்கும் முன்பாக நபி அவர்கள் எவனும் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்பதல்ல, நான் நபியாக இருக்கிறேன், இவன் அடிமையாக இருந்தாலும் மனிதர்கள் என்ற அடிப்படையில் அனைவரும் சமம் என்ற அந்த விஷயத்தை நபி அவர்கள் அங்கு பதிவு செய்து காட்டினார்கள். மக்காவுடைய வெற்றி நடக்குது. அப்ப என்னங்க, காபத்துல்லாவுடைய சாவியை கொண்டு வந்து நபி அவங்க கையில கொடுத்துட்டாங்க. தொழுகையுடைய நேரம் வருகிறது, பாங்கு சொல்ல வேண்டும். யார் பாங்கு சொல்றது? அரபு மக்கள், அரபு கோத்திரத்தவர்கள், சகாபாக்கள் எல்லாருமே நினைக்கிறாங்க நபி அவங்க என்ன கூப்பிட மாட்டாங்களா, என்ன அது எவ்வளவு பெரிய அந்தஸ்து காபத்துல்லாவுல பாங்கு சொல்றது. ஆனால் நபி அவர்கள் கேட்டாங்களாமா, ஐன பிலால், பிலால் எங்கே? பிலால் யார்? அரபியா? அவர் ஒரு அடிமை. நீக்ரோ ஆப்பிரிக்கா தேசத்திலிருந்து வந்த ஒரு கருப்பு நிற நீக்ரோ அடிமை அவர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களாமா, பிலால் காபத்துல்லா மேல ஏறி பாங்கு சொல்லுங்க. அப்படி அவங்க பாங்கு சொல்றாங்க. அப்பொழுதும் சில மனிதர்கள் காஃபீர்களாக இருந்தார்கள். அவங்க எல்லாம் சொன்னாங்களாமா, பாருங்க, நபி ஸல்லல்லாஹு முஹம்மதுக்கு இந்த அடிமை, இந்த கருப்பனை விட்டா வேற ஆள் யாருமே கிடைக்கலையா? இன்னும் சொன்னாங்களாம், நல்ல வேளை எங்க அத்தா எங்களுடைய மூதாதையர்கள்லாம் மௌத்தாயிட்டாங்க, இந்த கொடுமையை பார்க்கறதுக்கு அவங்க எல்லாம் உயிரோடு இல்லைன்னு சொன்னாங்களாம். இது போன்று அன்றைக்கே சில மனிதர்களிடத்தில் அந்த உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற வேதனைகள் இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அழகான வழிகாட்டுதல்களின் மூலமாக அதையெல்லாம் ஒன்றுமில்லாமல் ஆக்கி காட்டினார்கள். எனவே சங்கையானவர்களை, நம்ம எப்படி குர்ஆன் படிக்கிறோம், அதுபோன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வரலாறை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய தலைவர், நம்முடைய வழிகாட்டி, அவர் எப்படி பிறந்தார், எப்படி வாழ்ந்தார், அவருடைய அணுகுமுறைகள் எப்படி என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு யாரார பத்தியோ தெரிஞ்சுக்கிறோம், யார் யாருடைய வாழ்க்கைகளையோ நாம் அறிந்து கொள்கிறோம். நம்முடைய தலைவர் அவர்களது வாழ்க்கையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஹஸரத் சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய மகனுக்கு சொன்னாங்க, யா புனை, ஓ மகனே, இன்னஹு ஷரஃபு ஆபாயிக்கும், நபி அவர்களினுடைய வாழ்க்கை வரலாறு என்பது உங்களுடைய முன்னோர்களினுடைய கண்ணியமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஃபலா துலைய இருக்கிறாரா, அதை நினைவு கூறாமல், அதை பேசாமல், அதை கேட்காமல் நீர் வீணாக்கி விடாதே என்று தனது மகனுக்கு சொன்னார்கள். எனவே சங்கையானவர்களே, நபி அவர்களினுடைய வாழ்க்கை வரலாறுகளை வெறும் இந்த ரபியுல் அவ்வல் மாசத்துல மட்டும் கேட்கறது பேசுறது என்பதல்ல, வாழ்நாள் முழுவதும் அவர்களது வாழ்க்கையை படிக்க வேண்டும், அவர்களது வாழ்க்கையை பேச வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் அவர்களது வாழ்க்கையில் இருந்த அம்சங்களை கொண்டு வருவது.